முத வடை நீ சாப்பிடு.
வேண்டாம்க்கா, வைங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். அத்தை பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க.
சம்பாவா, என்னடி பண்றீங்க ரெண்டு பேரும் சமையல் கட்டுக்குள்ள? வடை சுடுற வாசனை வருது.
நல்ல மூக்குதான், உளுந்த வடை சுடுறேன், கொண்டு வரேன் போ.
யாரு கேட்டுட்டு இப்ப வடை சுட்டுட்டு இருக்கிய? நீங்க பாட்டுக்கு ஒரு முடிவெடுத்து உங்க சௌகரியத்துக்கு வடை சுட்டுட்டு இருக்கீல. இப்ப என்ன தீபாவளியா நடந்துகிட்டு இருக்கு? இந்த பாரு, உங்க சௌகரியத்துக்கெல்லாம் வடை சுட்டுக்கிட்டு இருக்க முடியாது. உளுந்து எண்ணெய் என்ன விலை விக்குதுன்னு தெரியுமாடி உங்களுக்கு?
இந்த வடையை யார் சுட சொன்னாங்கன்னு கேளு, சொல்லுறேன். அதை விட்டு உன் மவன் தான், அவன்கிட்ட போய் கேளு.
யாரடி சுட சொன்னது?
உளுந்து வேலை என்ன, தவிட்டு வேலை என்ன?
அக்காசு,
ஏமா அப்படி கத்துற? இப்படி வா. அக்கா, வடை சுட்டுட்டீங்களா?
ஏண்டா நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்றது முதல்ல கேட்டுட்டு நீ
வடை சாப்பிடாம கூப்பிட சாப்பிடலாமா? சும்மா இருமா.
ஏண்டா ஏண்டா நான் சொல்றது கேளுடா.
வடை சூப்பரா இருக்கா? ஏய் பவித்ரா, இங்க வா, சீக்கிரம் வா.
நான் எதுக்கு
வடை சுட்டு வச்சிருக்காங்க.
ஆ, வடை வாசனை கமகமன்னு வருதே.
மேயிற மாதிரி அவளும் மேயுது பாரு.
ஐயோ, வடை வாசனை மூக்க தூக்குதே. ஏடி ருக்கு, நீ இந்த மாதிரி வடை எனக்கு சுட்டு கொடுத்து ஒரு நாலு வருஷம் இருக்குமா?
போன ஜென்மத்துல சுட்டு கொடுத்தேன்.